அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசாவில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது குறித்து பல தகவல்கள் இந்த எழுநூற்றி நாற்பத்தி எட்டாவது நாட்களாக நாம் தருகிறோம். எழுநூற்றி நாற்பத்தி எட்டாவது நாளில் என்ன நடந்தது என்பதை வைகறை விஷன் சேனலில் இடம்பெற செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உங்களுடைய கமெண்டுகளை கமெண்டுகள் மிகப்பெரிய ஆலோசனைகளாகவும் சில நேரங்களில் கேள்விகளாகவும் இருந்திருக்கிறது. அதை லைக்கும் பண்ணுங்கள். இதில் இந்த இதில் உங்கள் கமெண்டுகளை அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் மானிட்டைசேஷன் இல்லை, இருந்தாலும் இதில் மிக முக்கியமான சில தகவல்களை உங்களுக்கு தர வேண்டும் என்ற அடிப்படையில், போலியோ என்பது காசாவிலிருந்து ஒழிக்கப்பட்டது. ஆனால் அது இப்போ திரும்ப வந்திருக்கு. இந்த ரெண்டு வருஷம் இஸ்ரேல் வீசிய குண்டுகளில் இருந்து வெளிப்போர்ந்த விஷவாயுக்களை சுவாசித்தவர்கள் இது குழந்தைகள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் இது ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி காசா ட்ரிபியூனல் இன் இஸ்தான்புல், இஸ்தான்புல்ல, அதாவது துருக்கியில் உள்ள இஸ்தான்புல்ல, அதாவது பழைய கான்ஸ்டான்டினோபிள் இஸ்தான்புல்ல ஒரு காசா ட்ரிபியூனல், அங்கே என்னென்ன நடந்தது என்பதை, எப்படிப்பட்ட தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை ஆய்ந்து வெளியிட்டு இருக்கிறது. அதில் நம்ம அதில் உள்ள பல பகுதிகள் விஷன் சேனலில் சொல்லிட்டேன். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, உலகத்தில் ரெண்டு நாடுகள் தான் ஒரு சமுதாயத்தின் அடுத்த தலைமுறையை குறிவைத்து தாக்கி இருக்கின்றன. ஒன்று வந்து ஒன்று வந்து அமெரிக்கா. அமெரிக்கா வெஸ்ட் ஏசியான்னு சொல்லக்கூடிய அல்லது மத்திய கிழக்கு நாடுகள்னு சொல்லக்கூடிய நாடுகளிடம் நடத்தும் தாக்குதலையும், ஆப்கானிஸ்தானிலும் ஈராக்கிலும் நடத்திய தாக்குதலையும் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இதில் யூத் பெல்ட்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தான். இஸ்லாத்துக்கு மேலே உள்ள யுத்தத்தில் இந்த war on terror, war on டெரர்னு ஒன்று அறிவிச்சான பாருங்க. அந்த டெரரில் குளோபல் வார் ஆன் டெரர், அதாவது குளோபல் வார் ஆன் இஸ்லாம்னு எடுத்துக்கணும். அந்த அறிக்கையில் சாமுவேல் பி ஹண்டிங்டன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், இப்போ நடப்பாண்டு இருக்கு பற்றியெல்லாம், இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முஸ்லீம் இளைஞர்கள் தான் அதிகமாக இரு முஸ்லீம் உலகத்தில் முஸ்லீம்களில் உள்ள இளைஞர்கள் தான் எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பார்கள். இந்த முஸ்லீம் இளைஞர்கள் ஐரோப்பிய நாடுகளும் மேலை நாடுகளும் தொடர்ந்து இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் நடத்தி வந்த ஆக்கிரமிப்பு போர், அழிவு போர், படுகொலைகள் இவற்றையெல்லாம் நன்றாக அறிந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் சாய்ந்திருப்பார்கள். அவர்கள் இஸ்லாத்தை கொண்டு இந்த ஐரோப்பிய நாடுகளையும் அமெரிக்கா முதலான நாடுகளையும் சாய்ப்பார்கள். மிகுந்த கோபத்தோடு அவர்கள் தாக்குதலை தொடங்குவார்கள். அது ரெண்டாயிரம் இந்த அறிக்கை எப்போ வருதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அமெரிக்கானுடைய ஃபாரின் பேப்பர்ஸில் வந்தது. ஃபாரின் பேப்பர்ஸ் என்று அதிகாரப்பூர்வமான இதில் வந்தது. அது ஒரு போர் திட்டம். அதை உலகத்தில் உள்ள இதர இஸ்லாத்தின் எதிரிகளும் ஆதரவாளர்களும் எல்லாரும் கருத்து சொன்ன பிறகு நைன்டீன் நைன்டி செவனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஒரு புத்தகமாக சாமுவேல் ஹண்டிங்டன் வெளியிட்டான். அதனுடைய ஆதரவு சாமுவேல் பி ஹண்டிங்டன் தான். அவன் இப்போ இறந்துட்டான். அதில் அவன் யூத் பல்ஜுன்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தான். அந்த அதுதான் அந்த யூத் பல்ஜ். உலகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகமான இளைஞர்கள் இஸ்லாத்தில் தான் இருப்பாங்க. அதனால நீங்கள் வந்து இப்போ குழந்தைகள் பெறாமல் அவ தடுப்பு தடுப்பது தான். முஸ்லிம் பெண்களுடைய கருப்பைகளில் நீங்கள் யுத்தங்களை நடத்த வேண்டும். அவர்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் பிறக்காமல் ஆக்க வேண்டும், அல்லது அவர்கள் டிஸ்ஃபார்ம்டு குழந்தைகளாக பிறக்க வேண்டும். ஈராக்கில் இவன் போட்ட அந்த குண்டில் அதுதான் நடந்தது. டிஸ்ஃபார்ம்டு குழந்தைகள் பிறந்தார்கள். அதை பற்றி நான் நிறைய Vaigarai Velicham பத்திரிகையில் எழுதியிருக்கேன், புத்தகமாகவும் வெளியிட்டிருக்கிறோம். இப்போ இதே ஹண்டிங்டனோட சிஸ்டம் இப்போ செயல்பட்டு இருக்கணும். ஆனால் முஸ்லீம்கள் மேற்கொண்ட நடக்கின ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் மேற்கொண்ட மிகப்பெரிய ஒரு பெரிய தாக்குதல் அமெரிக்காவை தோல்வியடைய செய்தது. ஒன்பது ஆண்டு காலமாக தடை செய்யப்பட்ட நேப்பாம் போன்ற எல்லா குண்டுகளையும் போட்டு அந்த குண்டுகளில் இருந்து வரக்கூடிய காற்றுகளை சுவாசிக்கக்கூடிய பெண்களுடைய கரு கருப்பை அழிக்கப்படும் அல்லது அதில் தரிக்கப்படும் குழந்தைகள் வந்து டிஸ்ஃபார்ம்டாக இருப்பாங்கங்கிற அளவுக்கு நடந்து அங்கேயும் தோத்து, ஈராக்கிலையும் தோத்து, சிரியாவிலையும் தோத்து ஓடினார்கள். ஈராக்கில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, பெரிய அளவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அது இன்றைக்கு பாலஸ்தீன மக்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. ஆக இந்த யூத் பல்ஜி இப்போ தோத்து போச்சு. இருந்தாலும் வரக்கூடிய ஜெனரேஷன் இன்னும் பெற வெளியே உலகத்தை எட்டி பார்க்காத குழந்தைகள் மீது யுத்தம் நடத்த வேண்டும் என்ற திட்டத்தை முதல் முதலில் உலகில் அறிமுகப்படுத்தியது அமெரிக்காவும் அதனுடைய சிந்தனையாளன் சாமுவேல் பி ஹண்டிங்டனும். அது சும்மா இருக்கல, அது செயல்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அதுதான் நாம் சதாம் ஹுசைனுடைய கொலைக்கு முன்னும் பின்னும் நடந்த அத்தனை அழிகளையும் பல்வேறு அரபு நாடுகளில் நடந்த கொலைகளையும் பார்க்க வேண்டும். ஆப் ஆப்கானிஸ்தான் உட்பட, அரபு நாடு அல்லாத ஆப்கானிஸ்தான் உட்பட. இப்போ அதே போல ஒரு பெரிய தாக்குதலை தான் கடந்த ரெண்டு வருடமாக இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. அடுத்த தலைமுறையை அழிக்க வேண்டும். நான் ஏற்கனவே இந்த காணொலியின் தொடக்கத்திலே சொன்னேன், குழந்தைகளை கொலை செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் எதிர்கால எதிரிகள். குஜராத்லேயும் அதை தான் சொன்னான், ஏன்டா குழந்தைகளை கொலை செய்கிறீங்கன்னு சங்கு பரிவாரத்தை சார்ந்தவர்களை கேட்ட பத்திரிகையாளர் கேட்டபோது, வளர்ந்த பிறகு நான் தான் கொலை செய்யணும், அதனால தான் இப்போ கொலை செய்கிறேன்னு சொன்னான். அதே கான்செப்ட் தான் அங்கே.
குழந்தைகள் எதிர்கால எதிரிகள் என்று கொலை செய்கிறார்கள். தாய்மார்களை அவர்கள் எதிரிகளை பெற்றுக் கொடுப்பவர்கள் என்பதனால் கொலை செய்கிறோம் என்று வியாக்கியானத்தை சொன்னார்கள். இது பெரிய அளவில் நடந்திருக்கு. இந்த முற்றுகை உணவுப் பொருள் போகாமல் முழுமையாக தடுத்தான் பாருங்க, அதில் பெண்களுக்கு வேண்டிய சானிடை சானிட்டரி நாப்கின்ல இருந்து எதுவுமே கிடைக்கல. பெருசாக கஷ்டப்பட்டிருக்காங்க. அலக்கழிஞ்சையில் கருக்கலைப்புகள் ஏற்பட்டு இருக்கிறது. அது போதிய அளவில் வைத்தியம் பண்ணிக்கிட முடியலை. அவங்களுக்குள்ளாலே அவங்க பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளோதான். அதனால் அதையெல்லாம் மீறி பிறந்த குழந்தைகளும் என்ன செய்திருக்குன்னா மால் நியூட்ரிஷன் சொல்லக்கூடிய போதிய அளவுக்கு சத்து குறைவில்லை. அடுத்தது அந்த இடைவெளி இடைவெளியில் வளர்ந்த அந்த ரெண்டு வருஷமாக குழந்தைகள் ஒரே வெடிச்சத்தம் வெடிச்சத்தம் வெடிச்சத்தம்னு கேட்டு ஸ்ட்ரீட் சில்ட்ரனாவே ஆகி போனாங்க நிறைய பேர் அனாதைகள். இப்போ அதையெல்லாம் சில ஆர்கனைசேஷன்ஸ் எடுத்து அந்த குழந்தைகளை ஒருங்கிணைத்து கொண்டு வருகிறார்கள். மிகப்பெரியதொரு சேவை அது. அதை அந்த மாதிரி வீடியோ வரும்போது, அந்த மாதிரி விஷுவல் மீடியாவில் வரும்போதெல்லாம் கற்றையாளர்களே அவர்களை பெரிய அளவில் இந்த சேவையை பாராட்டுகிறார்கள். ஆக அடுத்த ஒரு ஜெனரேஷனை குறிவைத்து நடந்திருக்கிறது. இதில் நித்த நடந்த குண்டு வெடிப்பில் அந்த மக்களுடைய மென்டல் ஹெல்த், மனநிலை பெரிய அளவில் பாதிக்கப்படும். ஒரே வந்து குடும்பத்தில் அவன் இறந்துட்டான் இவன் இறந்துட்டான், ஒரு டாக்டருடைய இதை சோகத்தை நம்ம ஏற்கனவே சொன்னோம். வீட்டில் குழந்தைகளை குளிப்பாட்டி டிஃபனை கொடுத்துட்டு அவங்க ஒரு பீடியாட்ரிஷியன் மருத்துவமனைக்கு வராங்க. வந்து திரும்பி பார்க்குறாங்க, பின்னாடியே அவங்களுடைய ஒன்பது குழந்தைகள் பிணமாக வருகிறது அதே மருத்துவமனை. இதையெல்லாம் தாங்கிக்கிட்டு ரிசிலன்ஸ், பேஷியன்ஸ், சபுர் என்பதற்கு இவ்வளவு டீப்பாக அர்த்தம் இருக்குங்கிறது இந்த காசு பாலஸ்தீன மக்கள் தான் நமக்கு காட்டித் தருகிறார்கள். இதை அவங்க நூற்றி பதினாலு வருஷமா இதே கஷ்டத்தை அனுபவித்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இந்த ஆக்கிரமிப்பை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இஸ்ரேல் இன்னும் ஒரு நாடாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது ஒரு கோஷம் எழுந்திருக்கு எழுந்திருக்கிறது பாருங்கள். ஐக்கிய நாடுகள் சபை தான் முதல் குற்றவாளி, அமெரிக்கா ரெண்டாவது குற்றவாளி, இஸ்ரேல் மூன்றாவது இணை குற்றவாளி. அப்போ ஐக்கிய நாடுகள் சபை தன்னுடைய தீர்மானத்தை திரும்ப வாங்கணும். இன்னும் ஆக்கிரமிப்புக்காரனை அங்கேயே வச்சுக்கிட்டு இந்த நாடுகள் நிம்மதியாக இருக்கவே முடியாது. அரபு நாடுகள் காலில் விழுந்தாலும் சரி, இப்போ ஜூலானி காலில் விழுந்து என்னாச்சு, இஸ்ரேலை கொஞ்சம் கொஞ்சம் சிரியாவை கொஞ்சம் கொஞ்சமாக கைப்பற்றிக்கிட்டே இருக்கான். எல்லா விஞ்ஞானி அணு விஞ்ஞானிகளையும் அழித்து விட்டான், அணு ஆலைகளையும் அழித்து விட்டான், கெமிக்கல் ஃபேக்டரியும் அழித்து விட்டான், எல்லா இராணுவ தளங்களையும் அழித்து விட்டான். அங்கெல்லாம் இவன் இராணுவ தளம் இருக்கு. அப்போ இந்த அரபு நாடுகள் முட்டாள்தனமாக தங்களுடைய சொகுசான வாழ்வுக்கும் மன்னர் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் இஸ்லாத்தில் இல்லாத வழிமுறைகளெல்லாம் தாங்கள் அனுபவிப்பதற்காகவும் இஸ்ரேலை காலிலையும் அமெரிக்கா காலிலையும் மாறி மாறி விழுகிறார்கள். அவர்கள் ரெண்டு மிகப்பெரிய கொலைபாதகர்கள். எப்படிப்பட்ட கொலைபாதகர்கள் என்று சொன்னால் வரக்கூடிய தலைமுறைக்கும் சேர்த்து அழிவு திட்டங்களை போட்டவர்கள். பிறக்காத குழந்தையும் பிறக்காமல் தடுக்க வேண்டும், பிறந்தாலும் அதை எப்படி அழிக்க வேண்டும் என்ற திட்டங்களை தீட்டி செயல்படுபவர்கள். இவ்வளவு இஸ்லாமோபோபியோன்னு சொல்லக்கூடிய இவ்வளவு பெரிய இஸ்லாத்துக்கு எதிரான எதிர்ப்புணர்வு உள்ளவர்களிடம்தான் இவர்கள் உறவுகளை வைத்து தப்பித்துக் கொள்ளலாம் என பார்க்கிறார்கள். ஆக இந்த உலகத்துல இந்த ஆக்கிரமிப்பு நாடு, அவ ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானம் தவறுன்னு இப்ப யூதர்களை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அங்கிருந்து வெளியே போன ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்ல பதினஞ்சு இஸ்ரேல இருந்து வெளியே போனதில் பதினெட்டுல இருந்து முப்பத்தொன்பது வயசுகளுக்கு உள்ளவங்க நாற்பது சதவீதங்கிற செய்தியை நான் உங்களுக்கு சொன்னேன். அவங்க தான் சொல்லிட்டு போறாங்க, நாங்க வந்து இது எங்க நாடுன்னு இருந்தோம், இப்பதான் தெரியுது ஐக்கிய நாடுகள் சபை செய்த மிகப்பெரிய ஒரு தவறுனால தான் இது எங்க நாடுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு வந்தது, முதல் குற்றவாளி ஐக்கிய நாடுகள் சபைதான் என்று. அப்போ அந்த ஐக்கிய நாடுகள் சபை இப்போ எதுக்கு இருக்கு? உணவுப் பொருளை அனுப்புனா அவன் அனுப்ப மாட்டான்னு அடுத்த நாளே அறிக்கை விட்றான். நீ ஆறு தடவை தீர்மானம் கொண்டு வந்தா அமெரிக்கா அதை நிறுத்தலை, அமெரிக்கா அதை வீட்டை போட்டு நிறுத்திட்டான். எதுக்கு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறீங்க காலம் முழுவதும்? உங்களுடைய தீர்ப்பு இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸோட தீர்ப்பை பாருங்க, அட்வைசரி நேச்சர். என்னடா எந்த கோர்ட்டுடா அட்வைசரி நேச்சர்ல தீர்ப்பு கொடுக்கும்? இது advisory nature, not binding, not binding advisory nature but binding. இப்படி போட்டு குழப்புறதுக்கு இந்த சபை தேவையில்லை. ஆனால் ட்ரம்ப் நினைச்சு ஒவ்வொரு வித்தமாக நிறுத்தினான். மூணு தடவை இந்த அவன் பதவிக்கு வ-, வர்றதுக்கு வரும்போது ஜனவரி பத்தொன்பதுல போர் நிறுத்தம் இருக்கும்னு சொல்லி வாக்கு கொடுத்தான், அதை செய்தான். அதே முறை இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறிச்சு. அப்போ ஒவ்வொரு முறையும் அமெரிக்கா நினைக்கும் போது இத்தனை நின்னுருது. நீங்க கொண்டு வரக்கூடிய தீர்மானத்தை அமெரிக்கா தூக்கி தூர போடுது, ஒரு வீட்டை போற வச்சுக்கிட்டு. எதுக்கு இவங்க சபை? எதுக்கு இந்த இஸ்ரேலை உருவாக்கி வச்சுக்கிட்டு அதுக்கு அட்வைசரி நேச்சரு இது என்ன? அவன் கொலைகாரன், திட்டம் போட்டு அடுத்த ஜெனரேஷனை கொலை செய்கிறவன். ஆக இந்த ஐக்கிய நாடுகள் சபை எந்த புண்ணியமும் இல்லை. உணவுப் பொருள் போகணும், அது போகணும், இது போகணும். அதனுடைய துணை அமைப்புகள் உருவா, வேர்ல்டு ஹெல்த் ஏஜென்சிஸ் இதுதான் கொஞ்சம் சேவை செய்த தவிர இந்த சபையும் இந்த ஐக்கிய நாடுகள் ச-, ஐ இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸும் எந்த புண்ணியமும் இல்லை. இதை தெரியக்கூடியவங்க என்ன செய்யணும்னா, எப்படி லீக் ஆஃப் நேஷன்ஸுங்கிறத கலைச்சாங்களோ அதே போல் இதையெல்லாம் கலைச்சிட்டு வெளியில போயிட்டு முதுகெலும்புள்ள ஒரு சபை வரணும், அல்லது இந்த இஸ்லாமிய இயக்கங்களிடம் ஒப்படைக்கணும். இதுதான் இப்போ ட்ரம்ப் இஸ்ரேலுடைய எல்லா இதையும் புரிஞ்சுக்கிட்டார், அல்லது ஹமாஸ் புரிய வச்சுட்டாங்க ரெண்டு வருஷமா. அவர் என்ன செய்யணும், மூணு பாயிண்ட் எயிட் பில்லியன் டாலரை வந்து வருஷந்தோறும் இஸ்ரேலுக்கு கொடுத்து ஆயுதங்களையும் இடைவிடாம கொடுத்து காப்பாத்திட்டு இருந்தார்ல, அந்த பணத்தை இனிமே வந்து காசாவினுடைய ரீபில்டிங் கொடுக்கணும். காசாவை இப்படி இடிச்சு தரமட்டமாக்கி அதில் உள்ள எல்லாத்தையும் வா வதிய வசதி இல்லாத இடமா ஆக்குனது இஸ்ரேல். அது வந்து ரீபில்டிங்கே எதுவும் கான்ட்ரிபியூட் பண்ணாதான் ட்ரம்ப்பும் கொடுக்க மாட்டாராம். அரபு நாடுகள் வெல்த்தி நேஷன்ஸ் எல்லாம் வந்து அவர்கிட்ட வாக்கு கொடுத்துருக்காங்களாம், நாங்கள் கட்டுவோம்னா அதில் ஒரு அமௌண்ட்டை கொள்ளை அடிச்சுட்டு போவோம். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாழ்கிறதவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.